ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக மார்னிங் நடக்க போகிறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மூணு பாட்டு வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நடக்க போகிறேன். இப்போ நூற்றி அறுபத்தாறு ஸ்டெப்ஸில் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸாவது வந்து கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எய்மில் போய் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நடக்க ஆரம்பித்த பிறகு உண்மையாகவே எனக்கு வந்து இந்த டைம் கொடுத்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு அஞ்சு மணிக்கோ ஒரு அஞ்சரைக்கோ நம்ம அப்படி கொஞ்ச நேரம் நடக்கும்போது அந்த கொஞ்சம் டைமுமே எனக்காக நான் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நடந்து இப்போ சூரிய உதயமும் அப்படியே மெதுவாக வர ஆரம்பிச்சிட்டு சூரியனையும் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இன்றைக்கி கீழே போகணுன்னு நடந்தேன். நடந்து முடிச்சுட்டு பார்த்தா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தான் இருந்தது. அப்புறம் கடற்கடான்னு ஏறி ஃபோர் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்துட்டு சரி இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எப்படின்னா ஒன் மேன் ஆர்மி மாதிரி வீட்டில், அதனால எல்லா வேலையும் நம்ம தான் இழுத்து போட்டு செய்யணும். ஸோ வந்து பசங்களுக்கு காலையில் ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அவங்கள கொண்டு விட்டுட்டுலாம் வந்தாச்சு. வந்து நானும் கிளாஸ்க்கு கிளம்பியாச்சு. எப்போவும் மாதிரி இன்றைக்கி வந்து கிளாஸ்க்கு நடந்து தான் போக போகிறோம். முன்னாடியெல்லாம் நடக்கணும் அவ்வளோ தூரம் நடக்கணுமான்னு இருக்கும். இப்போ கூட கொஞ்சம் தூரம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறுமே அந்த மாதிரி தான் இருக்குது. கிளாஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட், ஏன்னா மீன் குழம்பு முட்டை எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. முன்னாடிலாம் மீன் குழம்புக்கு முட்டை வேணுமா அப்படின்னு கேட்குற ஆள், ஆனால் இப்போ எல்லாத்துக்குமே முட்டை சேர்த்துக்கிறேன். லஞ்ச் முடிச்சுட்டு அப்புறம் பசிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு என்னமோ டின்னர் எடுத்துக்கிட்டேன். டின்னருக்கு அதிகமாக ப்ரோட்டீன் சத்து, நார்ச்சத்து, நீர்ச்சத்து அப்படி எல்லாமே சேர்ந்ததாக எடுத்துக்கிட்டேன். என்னென்னா வெள்ளரிக்காய் பச்சடி தான் பண்ணினேன். வெள்ளரிக்காயில் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டுட்டு கையில் என்னென்ன கிடைக்குமோ காய்கறி, மாங்காய், தக்காளி, அதுக்கப்புறம் மக்காச்சோளம் அவிச்சு வச்சுருந்தேன், அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு சத்தியமாக வேறு லெவலில் இருந்தது. நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வேறு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மாங்காய் வேறு லைட்டாக பழுத்திருந்தது. அதனால் மாங்காவும் அந்த கானும் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்தது. நாக்கில் வைக்கும்போதே அப்படி இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியோ ஒரு வழியாக டின்னர் முடிச்சாச்சு. இனி அஞ்சு மணிக்கு அப்புறமா தண்ணியை தவிர வேறு எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு டிசிஷன் எடுத்துட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து மார்னிங் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மென்ஷன் பண்ணலை. ஏன்னா நான் வந்து காலையிலே கூரவு வந்து தயிர் ஊற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியாவில் இருந்தேன். ஆனால் வந்து எப்போவுமே நம்ம நினைக்கிற மாதிரி அதே பிரேக்ஃபாஸ்ட் அதே லஞ்ச் அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு போனோன்னா ஆப்பம் கடலை குழம்பு இருக்குது சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு சொல்லியாச்சு. ஆனாலும் கொஞ்சம் டயட்டை கடைப்பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆப்பம் வச்சு நிறைய கடலை குழம்புலேருந்து கடலை எடுத்து வச்சு அதுக்கப்புறம் சாம்பார் இருந்து அதுலேருந்து காய்கறியெல்லாம் தனியாக அரைச்சி வச்சு சாப்பிட்டுட்டேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்களும் வெளியே எங்கேயாவது சாப்பிட்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரோட்டீனும் அதுக்கப்புறம் நார்ச்சத்து காய்கறி எல்லாமே ஃபஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கார்போஹைட்ரேட் சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்தளவுக்கு வெயிட் போடாது.
நிறைய பேர் எப்படி கேட்காங்கன்னா, நாங்கள் கல்யாண வீட்டுக்கு போகிறோம், அப்போ அங்கே சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னா அங்கேயே நம்ம சாப்பிடலாம். சோறு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நிறைய கூட்டு அதெல்லாம் வச்சுட்டு பாயாசம் ஒரே ஒரு நாள்னாலும் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லைனாலும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரையில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். சாப்பிடாம பட்டினி கிடந்துலாம் வெயிட் லாஸ் பண்ணாதீங்க. சாப்பிடுங்க. எப்படின்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அல்லது சிக்ஸ் ஓ கிளாக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடுங்க. மார்னிங் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடைப்பற்ற இடத்துல நிறைய காய்கறி, நிறைய ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு அப்படி சாப்பிட்டாலே நமக்கு வெயிட் லாஸ் ஆயிரும். நானே வந்து எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒன் மந்த் செவன் டேஸ் இன்றைக்கி ஆகுது. ஏறக்குறைய ஒரு ச சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஒரு செவன் கேஜி கிட்ட நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். ஸோ வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய எய்ம் வந்து ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி அந்த மாதிரி வரணும்னு எய்ம். அது வர வரைக்கும் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். உங்களுக்கும் என்னோட சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாக்கி நீங்களும் கண்டிப்பாக எல்லா வீடியோவும் பாருங்கள். இன்றைக்கி நான் காலையிலேருந்து சாப்பிட்டதுலேயே எனக்கு வந்து என்னோடய டின்னர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சாப்பிட்டதுல எந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.